idly kadai Dhanush இன் இயக்கத்தில் உருவாகிற நான்காவது படம். முதல் படம் என்னன்னு உங்களுக்கே தெரியும், பவர் பாண்டி. அதுக்கப்புறம் வந்து ராயன், மூணாவது நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், இப்போ idly kadai. இதில் பவர் பாண்டியும் ராயனும் அதிரி புதிரி ஹிட்டு, வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. ஆனால் மூணாவதாக ரிலீஸ் ஆன நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் டைட்டில் வேணால் இலக்கிய நயமாக இருந்துச்சு. ஆனால் படம் அதற்கு உல்டாவாக இருந்ததால் பெருவாரியான வெற்றியை பெறவில்லை. விமர்சன ரீதியாகவும் பயங்கரமாக ட்ரோல் பண்ணாங்க. இப்போ idly kadai மீண்டும் Dhanush உக்கு ஒரு ராயன் மாதிரி அமையும் அப்படின்னு தான் எல்லாரும் நம்புறாங்க. இப்போ அந்த படம் அக்டோபர் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இப்போ இந்த படத்தோட 1st Single எப்படான்னு Dhanush ரசிகர்களாக வெயிட் பண்ணும்போது அந்த சிங்கிளை வெளியிட்டு விட்டார் நம்ம Dhanush அவர்கள். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சிங்கிளே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு சாங்காக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். என்ன சுகம் அப்படிங்கிற ஆரம்பிக்கிற அந்த வார்த்தைகள் வரிகளே பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ். இந்த பாட்டை Dhanush ஏ எழுதி Dhanush ஏ பாடியிருக்கிறார். கூட யாருன்னா நம்ம ஸ்வேதா மோகனும் சேர்ந்து பாடியிருக்காங்க. இந்த பாட்டுக்கு நம்ம gv prakash தான் அற்புதமான டியூன் கொடுத்து மியூசிக் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த பாட்டு பாருங்க, வெளியாகி சரியா 24 மணி நேரத்துக்குள்ள 50 லட்சம் வியூஸ் போயிருக்கு. இது வந்து Dhanush மாதிரியான ஒரு ஹீரோக்கு நிச்சயமாக வந்து ஒரு கம்மி தான். ஆனாலும் கூட இப்போ ஒரு மெலோடி சாங் இந்த மாதிரியான சாங் கம்மியாக போகிறது ஆச்சரியம் இல்லை. ஒரு மாசான சாங் ரிலீஸ் ஆகும்போது அது வேற லெவலில் இருக்குன்னு வச்சுக்கலேன். பட் இதுவும் குறைந்த வியூஸ் எல்லாம் கிடையாது. 50 லட்சங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. Dhanush அதை சாதித்து காட்டுகிறார். பார்ப்போம் Dhanush இந்த idly kadai படத்தோட அடுத்தடுத்து சிங்கிள்ஸ் என்ன ரிலீஸ் ஆக போகுது. Dhanush உக்கு ராயன் படத்தில் அமைஞ்ச மாதிரியான சாங்ஸ் எல்லாம் வேற லெவலுக்கு அமைஞ்சு படத்துக்கே மிகப்பெரிய பலமாக அமைகிறதா இல்லையா என்று நீங்கள் யாரெல்லாம் இந்த idly kadai படத்தோட என்ன சுகம் அப்படிங்கிற சாங்கை கேட்டு என்ஜாய் பண்ணீங்க, இந்த சாங்கை பற்றிய உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.